Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். கிரைம் அந்த வார்த்தை வந்து பொதுவாகவே வந்து ஒரு அட்ரனலின் ரஷ் மாதிரி. நாட்டில் இந்த ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு புரணி பேசுவாங்க, ஏய் ஆமாம் அது பண்ணிட்டான் நாம இது பண்ண, அது உண்மையாகவே இருந்திருக்காது. ஆனால் அதை கேட்குறதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். அது ஏன் அந்த சுவாரஸ்யம் அப்படின்னா, அதில் ஏதோ ஒன்று இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிற ஒரு டிசெப்ஷன் பாயிண்ட்லேயே அது நம்மளை வச்சுக்கிட்டே இருக்கும். அது எல்லாருக்குமே உண்டு. அது வந்து இந்த இந்த தரப்பட்ட மக்களுக்கு தான் கிடையாது. இந்த க்ரைம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை காது கொடுத்து கேட்குறதுல எல்லாருக்குமே இருக்கும். இப்போது இந்த ஷோவில் நம்ம எப்படின்னா, நம்ம பலதரப்பட்ட க்ரைம் விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். நடந்த சம்பவங்கள், உலகத்தரமாக நடந்த விஷயங்கள், மற்ற விஷயங்கள், இது எல்லாத்தையுமே தான் நம்ம பேச போகிறோம். அந்த மாதிரி க்ரைம் ஸ்டோரிஸ் எல்லாத்தையுமே வந்து நிறைய தகவல்கள் இதற்கு முன்னாடி சேகரித்தவராக இருக்கட்டும் சரி, இதுக்கு மேலே சேகரிச்சுக்கிறவரும் க்ரைம்லேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வலர்னு சொல்லுவாங்க, சமூக ஆர்வலர் மாதிரி ஒரு ஒரு க்ரைம் ஆர்வலர்னே நம்ம சொல்லலாம். திரு முகமது ரிஷி அவர்கள், அவர்கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். It's not about interview, இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு இன்ட்ராக்ஷன் தான். ஸோ அந்த இன்ட்ராக்ஷனில் இன்றைக்கி கலந்துரையாடலில் நம்ம அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய க்ரைம் விஷயங்களுக்கு நானும் ஒரு அடிமை. இப்போது பிளைண்ட் ஸ்பாட்னு ஒரு வார்த்தை இருக்குது. பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னும் போது நம்ம என்ன தெரியும்னா, இந்த இடங்கள்லாம் நம்ம யாருமே எதுவுமே சிசிடிவியாக கூட நுழையாத இடம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா?
ம்
சிசிடிவி வந்ததுக்கப்புறம் தான் நிறைய கிரைம்ஸே அதிகமாச்சு அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனாலும் சிசிடிவி இல்லாத இடத்துல ஒரு அன்ஆர்கனைஸ்டு கிரைம் இன்னமும் நிறைய இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சமீபத்தில் கூட பல்லடம்ல ஒரு கிரைம் ஒன்று, ஒரு மூணு murder கேஸு ஒன்று ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். ஸோ என்ன என்ன நடந்துச்சு, அது என்ன சம்பவம், அங்கே சிசிடிவி இல்லை, அது ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டு, இருட்டாக இருக்கிற இடம், அது ஒரு வழிப்பறியா இல்லை அங்கே என்ன தான் ஆக்சுவலாக நடந்திருக்கு?
இப்போ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா சிசிடிவி வந்த பிறகு தான் க்ரைம்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ சிசிடிவி வந்த பிறகு தான் அந்த க்ரைம் நமக்கு தெரியுது. அதற்கு முன்னால் என்ன க்ரைம் நடந்தது யாருக்கும் தெரியாது இல்லைங்களா?
ஓகே,
அப்போது அதிகமாக நடந்தால் இப்போ அதிகமாக நடந்தது நம்ம நம்ம ப்ரொடெக்ஷன் பண்ண முடியாது. இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த மூன்று கொலை மூன்று கொலை ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் palladam லிமிட்டில் நடந்தது. அநேகமாக அது வந்து திருப்பூர் மாவட்டம் நினைக்கிறேன். அப்பா, மகன், அம்மா மூணு பேர் தான். இவங்க பேரண்ட் வந்து palladam லிமிட்டில் ஒரு ஏரியாவில் இருக்காங்க. இவருடைய இவங்களுடைய பையன் வந்து கோயம்புத்தூரில் இருக்கார்.
சரி,
பிள்ளைங்க ஃபேமிலியோடு இருக்கார். அவர் அவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறார். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் லீவில் வரார். வரும்போது இன்னொரு நாள் வந்து அடுத்த நாள் வந்து அவங்க ஊரில் ஏதோ ஃபங்க்ஷன் அப்படின்றதுக்காக அவர் மட்டும் வரார். பிள்ளைங்களெல்லாம் விட்டுட்டு அவர் மட்டும் வரார். வராரு, நைட்டு சாப்பிட்றாரு, வீட்டில் படுத்தாச்சு. பொழுது விடிஞ்சு ஃபங்க்ஷன். ஏன்னா சின்ன கிராமன்றதுனால இப்போ நீங்கள் உங்களையும் தெரியும், என்னையும் தெரியும். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு இவர் வரல, இவர் வரல நல்லாவே தெரியும். அப்படியெல்லாம் வரும்பொழுது வீடு வந்து திறந்து கிடக்கு. திறந்து கிடக்கு, மூணு பேர் இறந்து கிடக்குறாங்க.
எப்படி மோட் ஆஃப் murder எப்படி சார்?
இல்லை, இதுதான் சீன், இதான் காலையில் வராங்க, பார்க்குறாங்க, மூணு பேர் கொலை கண்டு கிடக்குறாங்க.
ம்
ஒன்றும் புரியல மக்களுக்கு, என்னடா நைட்டு கூட பேசியிருந்தாங்க, பொழுது விடிஞ்சு ஃபங்க்ஷன் வரணும் வரலையே அப்படி.
ம்
ஸோ போலீஸுக்கு தகவல் போகுது. போலீஸுக்கு தகவல் போனோடனே போலீஸ் வராங்க. ஆரம்பத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்தவொடனே எல்லாத்தையும் பார்ப்பாங்க, செய்வாங்க, டக் டக் டக்குன்னு பாடியை டிஸ்போஸ் பண்ணுவாங்க, வண்டி எடுத்துன்னு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அதன் பிறகு தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிஞ்சு பாடியை ஒப்படைச்ச பிறகு தான் அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படி வரும்போது இவங்க வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. மண்டை உடஞ்சி கழுத்தறுத்து அந்த மாதிரி ஒரு ப்ரூட்டல், ஒரு குரியல் murder. அப்போது ஸ்பாட்டுக்கு அந்த ஐஜி, கமிஷனர் எல்லாமே வந்துடுறாங்க, ஆல் டாப் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே வந்துடுறாங்க. வரும்பொழுது அந்த பாதிக்க அந்த மூணு பேர் இறந்துடுறாங்க இல்லையா, அந்த பையனுடைய ஒய்ஃபை வந்துடுறாங்க. அவங்க வந்து போலீஸை ப்ளேம் பண்ணுறாங்க. சாதாரணமாகவே ஒரு விஷயம் நடந்தால் போலீஸு டக்குன்னு நம்ம போலீஸை சொல்லிடுவோம். அந்த சொல்லுவாங்க, இதை சமாதானப்படுத்துகிறாங்க, கண்டிப்பாக அக்யூஸ் நாங்கள் பிடிச்சிடுறோம் அப்படின்றாங்க. பட் நூறு நாள் ஆகுது, இன்னும் அக்யூஸ் ட்ரேஸ் பண்ண முடியல. பட் இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஸ்பெஷல் டீம் போடுறாங்க, போட்டு விசாரிக்கிறாங்க. இப்படி விசாரிக்கும் போது போகிறவன் வரவன் எல்லாரும் தூக்குறாங்க, எல்லாரையும் தூக்கி விசாரிக்கிறாங்க. அங்கே பக்கத்தில் இருந்த தோட்டத்தில் ஒருத்தர் வேலை பார்த்துருக்கான் ஃபேமிலியோட, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்துருக்கான் போல இருக்கு. அவரை காணோம், ஊருக்கு போயிட்டான். இந்த ஆள் காணோம்னா ஒரு சஸ்பெக்ட் வருது. உடனே போலீஸ் ஆணை தூக்கணும், தூக்கின வரும். தூக்கி விசாரிக்கும் போது ஒன்றும் இல்லை, அந்த க கொலைக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கம்ப்ளீட்டாக, ஏன்னா அது ஒரு சின்ன கிராமம் தானே, அதுக்கு மேலே ஒரு நம்ம போக முடியாது, ஒரு லெவல் தான் போக முடியும். அப்படி விசாரிச்சிருக்கும் போது இப்போ டிஜிபி என்ன பண்ணியிருக்காரு, இந்த கேஸ் வந்து நூறு நாள் ஆகிப்போச்சு, இன்னும் நீங்கள் டிடெக்ட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஸோ இந்த கேஸை வந்து சிபிசிஐடி கிட்ட நான் ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இப்போது வேகமாக சிபிசிஐடி டேக் ஓவர் பண்ணிகிட்ருப்பான்னு நினைக்கிறேன். இப்போது அவங்க என்ன மாதிரி இப்போ எந்த கோணத்தில் விசாரிக்க போகிறாங்க என்னன்றது இனிமேல் தான் நம்ம பார்க்கணும். எப்படி எப்படி அவங்களோட ஸ்டெப்ஸ் எப்படி வரப்போகுது, எப்படி பண்ண போகிறாங்க, எப்படி அந்த குற்றவாளியை பிடிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம தான் இப்போ பார்க்கணும். இப்போ எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு.
இப்போ நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு படம் ஞாபகம் வருது. இப்போது நம்ம இந்த தீரன் அதிகாரம் ஒன்று படம் பார்த்துருப்போம்.
ஆ
அதில் வந்து அந்த ராஜபுத்திரர்களாக இருக்கிறது பவாரியார்களாக மாறி இருப்பாங்க.
ம்
இவங்களாம் வந்து நார்த்துலேருந்து வந்து இங்கே ஒரு வீடை நோட்டமிட்டு அந்த வீட்டில் இருந்து கொள்ளையடிச்சிட்டு புரூட்டலாக கொலை பண்ணிட்டு போகிறவங்க. அவங்க வந்து ஒரு இதில் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான் அந்த தீரன் அதிகாரம் ஒன்று அந்த படத்தில் வரும். பட் இன்றைய காலகட்டங்களில் இந்த மாதிரி ப்ரூட்டலாக சில விஷயங்கள் பண்ணுறது அவங்க மட்டும் கிடையாது. இப்போது இந்த சைடு பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாலேயுமே வந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்போ ஒரிசா, பீகார், ஜார்க்கண்ட் அண்ட் வெஸ்ட் பெங்கால் இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரூட்டல் அட்டாக் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஒரு ஒரு குக்கிராமம். இப்போது நம்ம ஒரு குக்கிராமம் அப்படின்னு வரும்போது அங்கே வந்து ஒருத்தர் முகம் இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிடும். ஊரில் ஒரு மந்தைன்னு ஒன்று இருக்கும். அந்த மந்தையில் ஒரு நாலு பெருசு படுத்து கிடக்கும். எவனாவது புதுசாக உள்ளே வந்திருக்கேன் அப்படின்னா கண்டுபிடிச்சிருவாங்க. யார் நீ, எந்த இன்னார் இன்னார், எத்தனை மணிக்கு வந்த, ஏன் இங்கே வர்ற அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கும்.
ஆமாம்.
இப்போது இத்தனை பேர் இருக்கிற இடத்துல அன்னைக்கு வீட்டிலேருந்து வந்த ஒருத்தன் அந்த இடத்துல ரொம்ப ப்ரூட்டலாக வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னும் போது அது வந்து நகை திருட்டுக்காக இவ்வளோ தூரம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த கிராமத்தில் வந்து ஒன்றும் நகை அவ்வளோ பெருசெல்லாம் இருக்க போகிறது கிடையாது. ஏதோ ஒரு திருட்டுக்காக பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போது பழைய பகை எதுவும் இருக்கா அப்படிங்கிற அந்த கோணத்தில் போலீஸ் விசாரிச்சு இருந்திருக்கணும். அது ஒரு கிராமத்தில் இருக்குது அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து இந்த மோட் ஆஃப் கில்லிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சர்க்கிளை சுருங்கிடும். பல்லடம் மாதிரியான ஒரு பரந்துபட்ட ஊரில் நீங்கள் ஒரு ஆயிரம் பேரை தேடுறதுக்கும் பல்லடம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு மூன்று கொலைகள் நடக்கும்போது ஒரு நூறு பேரை விசாரிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்படி விசாரிக்கும் போதுமே ஏன் வந்து நூறு நாள் ஆகியும் இவங்களால விசாரிக்க முடியலை அப்படின்னும் போது இதில் எதுவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லை அரசியல் பின்னணி எதுவும் இருக்குமா? ஏன்னா இவங்க மூணு பேரும் வந்து இவங்க மூணு பேரோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒருவேளை அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கா இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ நம்ம இந்த டவுட் அரைஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, இதை விட அதிகமாக யோசிப்பாங்க போலீஸ்.
ஆமாம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு கேஸுக்கு வந்து நாங்கள் போகிறோம், இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம். நாங்கள் வந்து ஒரு லிமிட்டு தான், அதுக்கு மேலே போக முடியாது. போலீஸுக்கு வந்து ஹேவிங் பவர், அவங்க வந்து இப்போ யாரை வேணால் தூக்கலாம், கஸ்டடி எடுக்கலாம், விசாரிக்கலாம்.
ம்.
ஆனால் ஜேர்னலிஸ்ட் வந்து போக முடியாது, ஒரு லிமிட்டோடு நிறுத்திக்க நிறுத்திக்க தான் முடியும். அதே மாதிரி சோர்சஸ் கலெக்ட் பண்ணலாம் நம்ம, அது மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். அதை அதனால் ஏன் சொல்கிறேன்னா, போலீஸ் வந்து பல ஆங்கிளில் யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கும் போது அந்த குக்கிராமத்தில் இருக்கிற இந்த மூணு பேருக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் கிடையாது, அது தெரிஞ்சு போச்சு.
ஓகே.
பொலிட்டிக்கலாக அந்த மாதிரி விஷயம் இல்லை. பட் இது வந்து ஒரு கிரைம் தான். இவங்களுக்கு வந்து அந்த மோட்டிவேஷன்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் தெளிவாக இருக்குது. பட் சம் ஏதோ கிரைம் நடந்திருக்கு, அது வந்து தெளிவாக தெரியுது. இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அந்த கேஸுக்காக கொஞ்சம் விசாரிக்கலாம். நம்ம திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடுலாம் ஆட்கள் இருக்காங்க. இங்கே விசாரிக்கும் போது சில போலீஸ் அஃபீஷியல்ஸ்லாம் மீட் பண்ணி பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு பன்னெண்டு சவரமோ ஏழு சவரமோ தான் திருடு போயிருக்கு. இப்போ எந்த மாதிரி ஒரு ஏழு சவரன் போயிருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து இப்படி கொலை பண்ண மாட்டாங்க. சாதாரணமாகவே கொலை பண்ணுறவன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். பெரிய லெவலில் ஒரு இரநூறு சவரன் அடிக்கிறான், அது வந்து பிரச்சனை வருதுன்னா கொலை பண்ணுவான். இது பத்து சவரன் இருபது சவரன் கத்தியை காட்டி மிரட்டி வீட்டில் ஒரு சைலண்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அடிச்சுன்னு போவான். ஆனால் ஏழு சவரன் பத்து சவரனுக்கு அடிக்கிறான்னா இவனுங்க வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக வந்து அவனுங்க வந்து ரொம்ப, அதாவது மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு மிருக குணம் படைச்சவனுங்க அவனுங்க. இந்த பவாரியா கும்பல்ஸ் தான் அந்த மாதிரி பண்ணுவானுங்க. அந்த மாதிரியே மூ இந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு பத்து ரூபாய் கூட அது மாதிரி பண்ணிடுவானுங்க. அவங்களுடைய அவங்களோட மைண்டு அப்படிதான். இந்த மாதிரி ஒரு கொடூரமான கொலை பண்ணியிருக்காங்கன்னா அவங்களா தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிறாங்க.
அதுதான் சார், இப்போது இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எனக்கு அதுலேயுமே ஒரு சந்தேகம் உண்டு. ஒருவேளை பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ்டு பீப்புள் இல்லை வெல் என்ரிச்டு பீப்புள், பணம் பணம் கொடுத்து இந்த கேஸ் என்னாச்சுன்னு கேட்குறதுக்கு சப்போர்ட் உள்ள ஆட்கள், இந்த மாதிரியான உள்ள ஒரு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னும் போது மேபி இந்த கேஸ் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக போயிருக்கலாம். ஒரு சாதாரண மிடில் கிளாஸ், ஒரு வில்லேஜ் பேக்ரவுண்டு இருக்கிற ஒரு மூணு பேர், அந்த மூணு பேர் ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த மூணு பேருக்கும் பின்புலம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த கேஸை விசாரிக்கிறதுனால இந்த சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கமும் உண்டு பண்ண போகிறதில்ல. அவங்க அதை கடந்து அடுத்த வேலைகளை பார்க்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கு கூட போலீஸ்கிட்ட இருக்கலாம் இல்லையா? இதை ஏன் நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு விசாரித்து இந்த விசாரணையினால நமக்கு என்ன கிடைக்கும்? இப்போ ஒரு நாயை ஒருத்தர் அடித்து கொண்டு விட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரோட்டில் போகிற ஒரு நாயை அடிச்சு போட்டான் அப்படின்னா நம்ம யாருமே என்ன பண்ணுவோம், நாய் தானே செத்தா செத்துட்டு போட்டோம் அப்படின்னு விடுவோம்.
ம்
இதே ஒரு ஒரு மினிஸ்டர் வீட்டு நாயோ ஒரு பணக்கார வீட்டு நாயோ ரோட்டில் போகும்போது அடிச்சிருச்சு அப்படின்னா எனக்கு அந்த கார் வேணும், அந்த டீட்டெயில் வேணும், எனக்கு கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னும். இப்போ நாய்க்கு கொடுக்குற முக்கியத்துவம் கூட அந்த நாய்க்கு சொந்தக்காரன் யாருங்கிறத பொறுத்து தான் இங்கே எல்லாமே மாறுபடுது. அந்த நாயோடைய பின்புலம் என்னங்கிறத பொறுத்து மாறுபடுது. அப்படி இருக்கும்போது இந்த மனிதர்கள் அப்படின்னும் போது ஒருவேளை இந்த காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இவங்க இது அதே மாதிரி கிராம மக்கள்லாம் அன்றாட வேலைகளை பார்க்க போகிறாங்க, அவங்க இதையே யோசிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இப்படி சுற்றி சுற்றி எல்லாம் யோசிக்கும்போது இவங்க எல்லாருமே வந்து ஒரு லெவலுக்கு மேலே இதெல்லாம் என்னத்தை பார்த்து என்ன பண்ண போகிறாங்க, இதை தாண்டி ஏன்னா போலீஸ் காவல்துறைக்கு ஒரு குற்ற புகார்கள் தினந்தோறும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது ஒன்றுக்கு மட்டும் கவனம் கவனம் செலுத்த முடியாது இல்லையா? அப்போது இந்த இடத்துல வந்து இதை தூக்கி போட்டு போயிடலாம், இது எதுக்கு பெருசாக வந்தால் கேஸை க்ளோஸ் பண்ணிடலாம், find no victim find no accused அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக கூட ஏதாவது மெத்தனை போக்குனால இது இந்த மாதிரி கூட நடக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, மெத்தன போக்குகள் இருக்கு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் நம்ம ஒரே மாதிரியாக நம்ம பார்த்துட முடியாது. ஒரு சின்ன விஷயத்தை கூட ரொம்ப சின்சியராக உள்ள தோண்டி எடுத்து பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். பத்திரிகையாளர்கள்லாம் கேள்வி கேட்பாங்க கம்ப்ளீட்டாக, கண்டிப்பாக. மூணு கொலை, ஒரு கொலை ரெண்டு கொலை என்ன, ட்ரிபிள் murder. ட்ரிபிள் மர்டர்ன்ற போது அது கண்டிப்பாக வந்து போலீஸ் அக்கறை எடுத்து தான் பண்ணணும். ஏன் அப்படி கே கேட்குறேன் அப்படின்னா, சட்டமன்றத்தில் கேட்பாங்க, பார்லிமெண்ட்லேயும் கேட்பாங்க, அதே மாதிரி இவங்க டாப் அஃபீஷியல்ஸ் மேலே கேட்பாங்க, இந்த மாதிரி கொலை நடந்ததுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன போலீஸ் என்ன ப்ராக்ரஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன ஸ்டேட்டஸ் கொடுங்க அப்படிலாம் கேட்பாங்க. நம்ம வந்து ஒரேடியாக வந்து நம்ம வந்து காவல்துறை வந்து தப்பாக நினச்சிட முடியாது. இந்த மூணு கொலைன்றதுனால கண்டிப்பாக அவங்க வந்து இதில் வந்து சின்சியராக வேலை நடத்த தான் ஆகணும், நடவடிக்கை எடுத்து ஆகணும். ஏன்னா நடவடிக்கை எடுத்து போலீஸ் வந்து அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணாலுமே இந்த மக்கள் வந்து போலீஸ் மேலே சாட்டிஸ்ஃபை பண்ணுறதில்லை, தப்பாக தான் பேசிட்டு இருக்காங்க. அது வேற வழி இல்லை, போலீஸுக்கே உரிய அது சாபக்கேடு, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால அப்படி இந்த போலீஸ் விட மாட்டாங்கன்றது என்னுடைய கணிப்பு.
ரைட். இப்போது இந்த போலீஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், நம்ம ஒரு ஜேர்னலிஸ்டாக பேசுவோம். ஒரு மூணு பேர், ஒரு த்ரீ murder கேஸு, ஒரு சுற்றி கிராமம். இப்போ இந்த மூணு பேரும் ப்ரூட்டலாக அட்டாக் பண்ண போயிருக்காங்க, நகைக்காக கிடையாது. நகை அப்படிங்கிறது வந்து ஒரு டைவர்ஷன் ப்ராசஸ்ன்னு வச்சுக்குவோம். ஒரு நம்ம முன்னாடியே பேசின மாதிரி வந்து கிராமம் அப்படின்னும் போது தெரியுது. இப்போது ஒரு நூறு நாள் இந்த கேஸு யாருமே கண்டுபிடிக்கலை, போலீஸாகவும் சிபிசிஐடிக்கு அதை கன்வெர்ட் பண்ணுறாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த கேஸுக்கு போகிறது அப்படிங்கிற போது இது ஏன் நம்ம வந்து க்ளோஸ்டு ரிலேட்டிவ்ஸ் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் யாராவது பண்ணியிருக்கக்கூடாது, இல்லை அந்த ஊர் மக்களே எதுவும் சேர்ந்து ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு தெரியாத மாதிரி ஒன்று பண்ணியிருந்துருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பெரிய ஊரில் எங்கேயோ தெரியாத ஒரு இடத்துல நடந்திருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இத்தனை நாள் இல்லாமல் அந்த பையன் சொல்கிறீங்க இல்லையா, கோயம்புத்தூரில் வேலை பார்க்குற ஐடிக்காய் அவர் வந்து ஒரு ஃபேமிலியை விட்டுட்டு ஒரு ஒரு நாள் ஃபங்க்ஷனுக்காக வராரு. அன்னைக்கு இரவு அந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அடுத்த நாள் ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அப்போது அடுத்த நாள் ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, அன்னைக்கு இரவு இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னும் போது ஒருவேளை அது வந்து ஒரு பணப்பிரச்சனையாக இருந்திருக்கலாம், இல்லை அதே ஏழு சவர நகை பிரச்சனையாக கூட இருந்திருக்கலாம். இவங்களுக்குள்ளேயே கூட ஒரு தன்மான பிரச்சனை, இல்லை வந்து அதை எடுத்து விற்றுட்டான், இல்லை ஏமாற்றிட்டான் அப்படின்றது கூட இவங்களுக்குள்ளேயே மாறி மாறி அடிச்சுட்டு கூட வெட்டிட்டு ஏன் செத்துருக்கு வாய்ப்பு இல்லையா? இப்போது அந்த மோட் ஆஃப் வெப்பன் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த வெப்பன் எதுவுமே கிடைக்காம ஒரு வேளை இருந்திருக்கலாம், இல்லை இவங்களே அடித்து மாறி மாறி வெட்டும்போது அந்த போன் ரெசிடியூவில் வச்சு கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம். இப்படி எல் அதில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அவ்வளவு இருக்கு இல்லையா? இப்போ மூணு பேர் அடிச்சிருக்கும் போது மூணு பேரோட அனாலிசிஸ்லேயும் செக் பண்ணும்போது தேர்ட் பர்சன் உள்ளே வந்திருக்கானா, இல்லை ஃபோர்த்து பர்சன் உள்ளே வந்திருக்கானா, இல்லை இவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்காங்களா, இல்லை ஊர் மக்கள் வந்திருக்காங்களா, இன்றைக்கெல்லாம் ஈஸியாக மேட்ச் பண்ணிக்கலாம்.
ம்
ரேகையும் சரி, ஆதார் ஐடென்டிஃபிகேஷன் ரொம்ப ஈஸி. இப்போது இவ்வளோ சுற்றியுமே இருக்கும்போது இந்த ஒரு விஷயம் வந்து இது காம்ப்ளிகேட் பண்ணக்கூடிய விஷயமா எனக்கு தோணலை. அந்த இந்த மிஸ்ட்ரியை சால்வ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பெரிய காம்ப்ளிகேஷன் தேவையில்லை. இந்த மிஸ்ட்ரியை நீங்கள் அப்சர்வ் பண்ணி பார்க்கும்போது ஒரு சின்ன வீடு, ஒரு சாதாரண ஒரு விஷயம், சுற்றி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நிறைய டைவர்ஷன் ப்ராசஸ் இருக்குது. இதில் வந்து பெரிய தேவைகளும் இல்லை, பெரிய நீடும் இல்லை. இப்போ ஒரு ஒரு IT company வந்து ஒன்றும் பெருசான ஸ்கேமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா, இந்த ஒரு விஷயத்தை ஈஸியாக கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் இதுக்குள்ளே இருக்கிற இந்த மற்ற ப்ராசஸ்லாம் இருக்குல்ல, இப்போது தெளிவுபடுத்தப்படாத விஷயங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஏதாவது வெட்டப்பட்டிருக்குன்னா அதுக்கு பக்கத்தில் ஐடென்டிட்டிக்கு ஏதாவது ஒன்று இருந்திருக்கணும். அந்த வெப்பன் எங்கே, ஆயுதம் எங்கே? ரெண்டாவது வெட்டப்பட்டவருடைய பின்புலம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காருன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்பந்தம், ஒரு தாய்மாமன் உறவா இல்லை ஒரு ஒரு பக்கத்து வீட்டு உறவா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்போது சின்ன சத்தம்னாலும் கூட எந்திரிச்சு வர பக்கத்து வீட்டு அக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, ஒரு நாய் குலைக்கும் கிராமத்தில் உள்ளே வந்தாலே, புது ஆள் உள்ள புது மனிதன் உள்ளே வந்தாலே நாய் குலைச்சிருந்துருக்கும். ஒரு நாய் குலைக்கிற சத்தம் கேட்டு பக்கத்தில் நாலு வீடு எந்திரிச்சிருந்துருப்பாங்க. அப்போ ஒரு நாய் குலைக்கிற சத்தம் கூட கேட்கலையா? ஒரு தென்னந்தோப்புக்கு நடுவில் வீடு இருந்தாலும் நாய் குலைக்கிற சத்தம் கேட்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போது மற்ற எல்லாருமே வந்து அப்போ சத்தம் கேட்டு எந்திரிச்சு வந்திருக்க மாட்டாங்களா? ஊரே அவ்வளோ அமைதியாக இருந்துச்சா? இப்படி பல கேள்விகளை வந்து எனக்கு இந்த ஒரு இதில் வந்து எழுப்புது.
இல்லை, அது நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க, அதுதான் நான் முதல்லயே சொன்னேன். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை விட அதிகமாக யோசிப்பாங்க போலீஸ். அப்படின்னும் போது அவங்க வந்து ஒரு ரிமோட் ஏரியாவில் தான் இருந்திருக்காங்க. ஒரு சின்ன கிராமம், ரிமோட் ஏரியாவில் இருந்திருக்கும் போது அந்த அளவுக்கு சத்தம் போட்டிருப்பாங்களா, சத்தம் அவங்க மக்களுக்கு ரீச் ஆயிருக்குமான்றது நமக்கு அது புலப்படலை. அதே மாதிரி நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்த மாதிரியான வெப்பன்ஸில் எல்லாமே சீஸ் பண்ணியிருப்பாங்க போலீஸ், கம்ப்ளீட்டாக சீஸ் பண்ணி.
ம்.
அதாவது ஒரு கத்தியை எடுத்து ஒருத்தன் வெட்டுறான், அப்படி வெட்டும் பொழுது காயமாகுது இல்லைங்களா, அதை ஃபொரன்சிக்கில் சொல்லுவான், இந்த தடியாக உள்ள கத்தி இவ்வளோ லென்த் உள்ள கத்தி இவ்வளோ ஃபோர்ஸாக வெட்டினாதான் இவ்வளோ டெப்த்தாக போகும், அப்போ இதை வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் வெட்டியிருப்பான் அப்படிங்கிறத சொல்லுவான்.
ம். ம். ம்.
கிராசிங்கில் என்ன பண்ணுவான், கத்தி எடுத்து வெட்டினா தான் வருமா, இல்லை வேற எதாவது அடிச்சா அந்த மாதிரி ஆகுமா, பலதரப்பட்ட கொஸ்டின்ஸ் வரும்.
ம். ம்.
இல்லை இவன் வேற எழுந்துக்கும் போது மேலே இடிச்சுக்குமா, இது மாதிரிலாம் கிராசிங்லாம் வரும். ஸோ அப்படிங்கும்போது போலீஸ் வந்து பர்ஃபெக்டாக பண்ணணும், எல்லாம் எல்லாமே எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு சவாலான கேஸ் தான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு குக்கிராமம், இது சாதாரண ஒரு இந்த அளவுக்கு உள்ளே வந்துட்டு ஒருத்தன் வெளியே போகிறான்னா தெரியாமல் இருக்காதுன்னு சொல்கிறீங்க, அது எல்லாமே உண்மைதான். எனக்கும் அந்த சந்தேகம்லாம் இருக்குது. பட் இவ்வளோ சந்தேகம் நமக்குள்ள இருக்குது, ஆனால் போலீஸ் ஏன் இப்படி இருக்காங்கன்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியல.
அப்போ ஏதோ ஒன்று அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரு மிஸ்ட்ரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அந்த ஒரு மிஸ்ட்ரி வந்து எப்போ ரிசால்வ் பண்ணால் போதுதோ அப்போ தான் இந்த கேஸுக்கு வந்து ஒரு விடிவு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதோட இந்த உரையாடலை முடிச்சிருவோம். ஸோ எதாக இருந்தாலும் mystery remains is a mystery.
கண்டிப்பாக.
உங்களுக்கு ஏதாவது இந்த இதில் இந்த கான்வர்சேஷனில் இந்த ஒரு க்ரைமில் உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இல்லை ஏதாவது ஒரு மிஸ்ட்ரி தோணுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸாக போடுங்க. இது மாதிரி வேறு ஒரு க்ரைம் சீனில் ஒரு க்ரைம் ஸ்பாட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் உரையாடுறோம். அது வரைக்கும் நன்றி.
வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.